kanniyakumari பேரூராட்சியில் வந்து இன்னைக்கு கவுன்சில் கூட்டம் நடந்து கவுன்சில் கேட்கறதுக்கு நிறைய விஷயங்களை பத்தி கேட்கும்போது அதுக்கான சரியான விளக்கங்களை கொடுக்கல. kanniyakumari பேரூராட்சியில பதினெட்டு வார்டுகள்ல சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு சிண்டெக்ஸ் இருக்கதா சொல்றாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு சிண்டெக்ஸையும் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அவங்க வந்து போட்டிருக்க எஸ்டிமேட் வந்து ஆறு லட்ச ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. குறைந்த ஒப்பந்த புள்ளி வந்து எடுத்திருக்கவர் வந்து நாலு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. கேட்க கேட்டா பேரூராட்சியில சரியான பதில் இல்லை. பேரூராட்சி அலுவலகத்துக்கு முன்பக்கம் உள்ள ஸ்டீல் அலங்கார வளைவு, அதாவது இந்த இருக்கு ஸ்டீலு அந்த ஒரு மற்றும் மாற்றுத்திறனாளிக்கான சாய்வு தளம் அமைத்து வர்ணம் பூசுதல், இதை இதை அமைச்சு இந்த ஒரு என்ன பார்த்தா தெரியும். இதை அமைச்சு பண்றதுக்கு ஒரு எட்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய் எடுத்திருக்காங்க. குறைந்த அளவு டெண்டருக்கு இது கொடுத்துருக்காங்க. கடற்கரையில் காந்தி மண்டபம் பின்புறம் முதல் சன்செட் பாயிண்ட் வரை ஜேசிபி மூலம் முள் புதர்கள் அகற்றுறதுக்கு நாலு புள்ளி தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க, டெண்டர் வச்சு கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ ஏரியா?
எவ்வளவு ஏரியா? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்கும். இதெல்லாம் கே மீட்டிங்ல கேட்டா சரியான பதில் இல்லை. ஒரே கட்சி கவுன்சிலர்ஸ் அதிகமா இருக்கிறதுனால அவங்க நினைச்சதை எழுதி பாஸ் பண்ணிட்டு போறாங்க. நரிக்குளத்துல ரெண்டு எண்ணம் ஆழ்துளை கிணறு அமைத்தல், ரெண்டு போர் அமைக்க, நல்லா மக்கள் நல்லா தெரிஞ்சு ரெண்டு போர் அமைக்க எட்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா. இதெல்லாம் அந்த பஞ்சாயத்துல இப்ப நடக்கக்கூடிய முறைகேடுகள் தான். இது எந்த மாற்றமே இல்லை. ஒண்ணுல வந்து நம்ம கேட்ட பிறகும் சரியான முறையான பதில் இல்லை. அதனால பஞ்சாயத்து கூட்டத்தில் வெளிநடப்பு பண்ணி வெளியே வந்துருக்கு.